எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ. ஆனால் போகுது போகுது, எங்கெங்கேயோ போகுது. காடு மேடு மலையெல்லாம் போயிட்டுருக்குது. ஆனால் மலரக்காவை மட்டும் பார்க்கவே முடியல. எப்போ மலரக்காவை பார்த்து என் பிரச்சனையை சொல்லி இதுக்கு ஒரு முடிவு கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. மலரக்கா முருகர் கோயிலாட்டு இருக்குது, ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்குது. சரி போய் பக்கத்தால் பார்ப்போம் அப்புறம். மலரக்கா எங்கே இருக்கீங்க? இங்கே தான் இருக்கீங்கன்னு சொன்னாங்க. நான் தானுங்க. ஆமாங்கோ, வாங்க வாங்க, வீட்டுக்கு கிளம்பியாச்சாட்டு இருக்குதுங்க.
மணி இந்நேரத்துக்கு வந்திருக்கிற?
ஆமாங்க, உங்களை கண்டுபிடிக்கிறக்குள்ள இது என்னங்க இவ்வளோ பெரிய தோட்டமாக இருக்குது, உங்களுதுங்களா?
ஆ ஆமா ஆமா, அப்படி இப்படி சொல்லிடுறாரு. தோட்டக்காரர் எங்கேயும் வேக்க வடக்கு போயிருக்கிறாரு. வந்தாக்க என்னை பிடிச்சி அடிச்சு போடுவாரு. வேலைக்கு வந்திருக்குன்னு தம்பி, இது எதுக்கு இங்க தேடிட்டு வந்திருக்கிற?
இல்லைங்கக்கா, வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனைங்க. சரி உங்களை பார்த்து என்ன ஏதுன்னு விவரம் கேட்டு போகலான்னு வந்தேங்க்கா.
அப்படியா? சரி சரி வா. அம்மா வீட்டில் ஒரே பிரச்சனைன்னு சொல்கிறாங்க.
ம்
சரி என்ன ஏதுன்னு தெரியல. நான் வேலை காட்டில் இருக்கிறேன். வேலை காட்டில் இருக்கிறவளை கூப்பிட்டு அக்கா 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 அக்கான்ட்டு கிடக்குறேன். சரி என்ன போய் கேட்கலன்றது அப்படியே வந்துடுங்க. அப்புறம் அப்பன்னு சொன்னனுங்க வடக்கு போயிருக்கிறாங்க. மணியே அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இல்லைங்கக்கா, பாருங்கக்கா, கோயில் ரொம்ப அழகாக இருக்குது, அமைதியாகவும் இருக்குது இந்த இடம்.
தம்பி இது என்ன எங்க தெரிஞ்சவங்க கோயில் தான், பாலமுருகன் கோயில்.
சரிங்க. ம் அப்படிங்களா?
ஆ அவங்க குலதெய்வ கோயில் தம்பி.
எனக்கு இங்கே வந்தேன்னா அந்த குடும்ப பிரச்சனை கூட எனக்கு பெருசாக தெரியலைங்கக்கா. அவ்வளோ ஒரு அமைதியாக எனக்கு இருக்குது.
ஆ அப்படியா தம்பி?
நிஜமாவே நல்லா இருக்குதுங்கக்கா.
ஒன்றும் கவலைப்படாத, வா வா உட்காரு வா. உன்ற பிரச்சனை என்னன்னு தீர்த்து போட்டு நான் போவோம். தோட்டக்காரர் வந்துருவாங்க. எங்கள் அப்பன வீட்டில் நாங்கள் 4 பொட்டை பிள்ளைங்க.
ஏக்கா உங்கள் கதையை கேட்கறதுக்கு தான், பொட்டை பிள்ளை கதையை கேட்கறதுக்கு தான் நான் அங்கேருந்து இங்கே வந்தேண்ணே.
அட என்ன
ஏன் பிரச்சனைக்கு பதில் சொல்லுங்கன்னா நீங்கள் என்னென்ன நியாயம் பேசிகிட்டு இருக்கிறீங்க?
அட அறிவு கெட்டவனே, நான் சொல்கிறதே உனக்கு புரிய மாட்டேங்குது பாத்தியா?
சொல்லுங்கள். ம் சரிங்க.
4 பொட்டை பிள்ளைங்க ஓகே தான். ஆனால் எல்லாருமே நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தோம்.
ஓ சரிங்க
எல்லாருமே நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தோம்.
சரிங்க.
இப்போது எங்கள் பெரியக்காவை எடுத்துட்டீங்கனாக்கா எங்கள் பெரியக்கா என்னவா இருக்குன்னு நீ நினச்சிட்டு இருக்கிற? கோபிசெட்டிப்பாளையத்தில் இன்ஸ்பெக்டராக இருக்கிறாங்க.
இன்னொரு தோட்டத்தில் வேலை செஞ்சிட்ருக்குங்க.
தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறது இல்லை தம்பி, கோபிசெட்டிப்பாளையத்தில் இன்ஸ்பெக்டராக இருக்கிறாங்க.
சரிங்க. அடி என்னங்கக்கா சொல்கிறீங்க?
நெசமாலும் தான் தம்பி, எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க தான்.
ஆ ஓ
இன்னொரு தங்கச்சி சத்தியமங்கலத்தில் school எச்சமாக இருக்கிறாங்க.
ஓ இப்போங்களா?
ஆமாம் தம்பி, நான் என்ன பொய்யா சொல்கிறேன்?
நீங்கள் தான் கடைசிங்களா?
நான் மூணாவது. இன்னொரு தங்கச்சி கடைசியாக இருக்கிற, அவள் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியுமா உனக்கு?
ஓ, நீங்கள் அவங்க? ஆ.
அவள் கோயம்புத்தூர் போத்தனூர் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டராக இருக்கிறாங்க.
ஐயோ.
இப்போ என்ன கவர்மெண்ட் school படித்தவங்களாம் என்ன வேலைக்கு போகாமல் சும்மா இருக்கிறாங்கன்னு நினப்பா? அதே மாதிரி இந்த school எச்எம்னு சொல்கிறேன்ல, அவங்க பிள்ளைகள்லாம் வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க.
இப்போ அதே கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து அவங்களே எடுத்து இன்னைக்கு வெளிநாடு அனுப்பிச்சிருக்காங்க குழந்தைகளை படிக்கிறதுக்கு.
சரிங்க. ஓ, ரைட் ரைட்டு.
கவர்மெண்ட் ஸ்கூலில் என்ன இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க?
ம்.
இன்னைக்கு கவர்மெண்ட்டே கொண்டு வந்துருச்சு தம்பி இங்கிலீஷ் மீடியம்.
அக்கா, நானும் அதை தான்க்கா சொல்லிகிட்டு இருக்கிறேங்க்கா அவளுக்கு. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கே அனுப்பிச்சிக்கலாம்.
ஆ
அப்போ எல்லாம் என்ன பந்தாவா என்னன்னு தெரியலிங்க.
ஆ
சொன்னால் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. அங்கே தான் சொல்லித் தர்றாங்க, இங்கே ஒன்றும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க.
ஆ சரி.
இப்போ வேலை கிடைக்காது, இங்கிலீஷ் பேச தெரியாது அப்படின்ட்டு என்னென்ன நேரத்தையோ பேசிகிட்டு இருக்கிறாங்கக்கா.
ஆ ஆ ஆ இங்கிலீஷ் பேச தெரியாம தான் இன்ஸ்பெக்டராகவும் school ஹெச்எம்மாவும் எல்லாம் இருக்கிறாங்களாக்கு. இன்றைக்கி அவங்க பிள்ளையில நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்லி காலேஜிலேருந்து கேம்ப் மூலியமாக அனுப்பிச்சிருக்கிறாங்களே வெளிநாட்டுக்கு. அதுக்கு என்ன சொல்கிறது? இன்றைக்கி கவர்மெண்ட்டில் வந்து இதே படித்தவங்கெல்லாம் வந்து அவங்க பிள்ளைகளை சேர்த்துனாங்கனாக்கா அவங்க தட்டி கேட்கலாம்ல தம்பி. இது இல்லை இது இல்லைன்னு தட்டி கேட்கலாம்ல.
ஆ, அதுதான்க்கா. இப்போ தட்டி கேட்கறக்கு தைரியம் இருக்கிறவங்களும் விவரம் இருக்கிறவங்கெல்லாம் போய் பெரிய பெரிய ஸ்கூலில் சேர்த்திட்றாங்க.
ஆமாம், என்னதான் நீ எங்கெங்கே சுற்றி வந்தாலுமே அந்த கவர்மெண்ட்டில் படித்த குழந்தைகளோட சந்தோஷமே சிறகடிச்சு பறக்கிற பறவைகளாட்டம் வாக்காங்க தெரியுமா?
சரிங்க.
சிறகடிச்சு பறக்கலாம் பறவையாட்டம்.
ஆ,
என்ன வேணும் என்ன வேண்டாம், ஆடலாம் பாடலாம் ஓடலாம் எல்லாம் பண்ணலாம்.
எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்குதுங்கக்கா கவர்மெண்ட்டு.
ஆனால் மற்ற ஸ்கூலில் அப்படி இல்லை. இங்கே கொரோனா இங்கே தான் கொரோனா, அங்கே கொரோனா அங்கே தான் கொரோனா.
ம்
நம்ம ஸ்கூல்ல அப்படியெல்லாம் கிடையாது.
ம் ம் ம்.
அங்கேயும் இங்கிலீஷ் மீடியம் வந்துருச்சு.
சரி சரிங்க.
வெட்டியை காசு வீண் பண்ணாதீங்க. போய் முதல்ல உன் பொண்டாட்டிக்கிட்ட நான் ஒரு வீடியோ எடுத்துருக்கேன், அதை எடுத்து போட்டு காமி.
சரிங்கக்கா.
மலராக்க தான் சொல்லிச்சுன்னு சொன்னாக்கா அவ சரின்னு சொல்லிடுவா. சரியா தம்பி?
ஆ, சரி.
இதுக்கு போய் இப்படி கவலைப்பட்டுருக்கிறியாடா, இதெல்லாம் என்ன அர்த்தம்?
சரிங்க சார். ஆமாங்க்கா, அவளுக்கு என்ன பதில் சொல்லியே சமாளிக்கிறதுன்னு ஒன்றும் புரியலைங்கக்கா.
அடப்பாவி, இப்படின்னு கேட்டதுன்னு நான் வீட்லயே சொல்லியிருப்பேன்.
ஆமாங்க.
சரி, ஒரு போன பணம் போட வேண்டியது தானா?
ம். எங்கேயும் ஃபோன் டவருக்குள்ளே கிடைக்க மாட்டேங்குதுங்களே காட்டுக்குள்ளே.
அப்படியா?
நீங்கள் அப்புறம் முன்னா.
சரி சரி தம்பி.